வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடபகுதியில் 5940 ஏக்கர் காணியினை கபளீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு sumanthiran தலைமையில். தமிழ் தேசியத்தின் வலிமையை உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் காட்ட வேண்டும் என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை. தமிழினத்தை அரசியல் ரீதியில் அடிமை கொள்ளும் அரசின் எண்ணத்தை தமிழ் தேசியத்தின் வெற்றியால் இல்லாமல் செய்வோம், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. அட்டாரி வாகா எல்லையை மீண்டும் திறந்தது பாகிஸ்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். வடபகுதியில் 5940 ஏக்கர் காணியை கபலீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு வெற்றிலைக்கேணியில் இன்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. sumanthiran தலைமையில் இடம்பெற்றது. கடந்த 28/3/2025 திகதியிடப்பட்ட வர்த்தமானியிலே மேற்படி ஏக்கர் காணியினை 3 மாதத்திற்குள் உரிமை கோரப்படாத விடத்தில் அரச காணியாக அபகரிக்கப்படும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
யாழ் மாவட்டத்திலே 3669 ஏக்கர் காணி கபளீகரம் செய்யப்பட உள்ளதாகவும் இது வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் அடங்குவதனால் மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கலும் எதிர்மனு விண்ணப்பம் முழுமைப்படுத்தும் வேலை திட்டத்தை சட்டத்தரணிகள் குழாம் முன்னெடுத்திருந்தது. இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. sumanthiran, சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட 10 வகையான சட்டத்தரணிகள் கலந்து கொண்டு மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். இந்த நிகழ்வு வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வெற்றிலைக்கேணியில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஏற்பாடுகளை மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிர்தர் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சக சட்டத்தரணிகள் இங்கே இப்பொழுது இருவர் சமூகமாக இருக்கிறார்கள். திரு கமலரூபன், திரு நிலோஷன், இன்னும் சிலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வர்த்தமானி பிரசுரம் ஆர்டிஎஸ் தலைவர் சொன்னதைப் போல காணி நிர்ணய கட்டளை சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்குது. காணி நிர்ணய கட்டளை சட்டம் 1931ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். அந்த சட்டத்தில் இந்த தரிசு நிலங்களாக இருக்கிற காணிகள், அதாவது யாரும் உபயோகிக்காமல் இருக்கிற காணிகள் அரச காணிகள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, யாராவது காணிகளை உபயோகித்து விட்டு அதை கைவிட்டிருந்தால் அந்த காணிகளை பிறகு சில காலம் அதனை பாவிக்காமல் கைவிட்டிருந்தால் இந்த சட்டத்துக்கு கீழே இப்போ ஏற்கனவே ஆர்டிஎஸ் தலைவர் சொன்ன அந்த வர்த்தமானி பிரசுரத்தில் அந்த சட்டத்தில் 4ஆம் பிரிவின் கீழே ஒரு பூர்வாங்க அறிவித்தல் ஒன்று பிரசுரிக்கலாம். அந்த பூர்வாங்க அறிவித்தலில் அந்த காணிகளோட எங்கே இருக்கிறது, காணிகளோட பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு இது சம்பந்தமாக, இந்த காணிகள் சம்பந்தமாக யாருக்காவது உரிமை இருக்கிறது என்று சொன்னால் 3 மாத கால அவகாசத்துக்குள்ள அந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டு 3 மாத காலத்துக்குள்ள அவர்கள் காணி ஆணையாளர் நாயகத்திட்ட தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க வேணும். அப்படி அந்த கோரிக்கைகளை முன்வைக்காமல் விட்டால் அது அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படும். இதுதான் இந்த சட்டத்தில் இருக்கிற விஷயம்.
தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாணம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு அவர்கள் தெரிவித்தனர்.
உள்ளூராட்சி என்பது எமக்கான அதிகாரங்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு. இதை எமது தமிழ் தேசியத்தில் இருக்கும் ஒரு தரப்பினரே ஆளுகை செய்ய வேண்டும். தென்னிலங்கையின் கட்சிகளின் பிரதிநிதிகள், அவர்களால் இறக்கப்பட்டுள்ள சுயேட்சை குழுக்கள் போன்றவை எம்மை மீண்டும் ஏமாற்றவே முயல்கின்றனர். இவர்களை இனியும் நம்ப முடியாது. இதைவிட வடக்கில் தென்னிலங்கை கட்சிகளின் நலன்களை நிலைநாட்ட எமது சிலர் அக்கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் எமது இருப்பை இல்லாதொழிக்க முயல்வதும் வெட்கக்கேடான விடயமாகும். எமது மக்களுக்கான இதுவரை ஏதோ ஒரு வழியில் உழைத்து எமது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு வாக்களித்து அவர்களின் கரங்களுக்கு கொடுப்பது அவசியம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களித்து வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் இருப்பை வலுப்படுத்தலும் தமிழ் தேசியத்தை உறுதியாக நிலைநிறுத்த வேண்டிய பொறுப்பும் தமிழ் மக்களின் கைகளில்தான் உள்ளது. ஆகவே எமது ஒற்றுமையை இவ்வுள்ளூராட்சி தேர்தலின் ஊடாக வெளிப்படுத்துங்கள். சென்ற காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் இப்போது ஆட்சிக்கு வந்தவர்கள் இதுவரை காலமும் என்ன செய்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
நாம் மறக்கவும் மாட்டோம்.
வாக்கு வேட்டைக்காக வடக்கில் உள்ள சில தமிழ் அரசியல்வாதிகளும் ராஜபக்சக்களின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளனர் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். எனவே வடக்கிலும் தெற்கிலும் மக்களை பிரித்தாளும் இனவாதத்தை தோற்கடித்து முன்னோக்கி செல்ல தேசிய மக்கள் சக்திக்கு இம்முறையும் தமிழ் மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்தார். யாழ் வேலணை பகுதியில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார்.
இன ஒற்றுமையை ஏற்படுத்துவதனால் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். எனவேதான் இது விடயத்திற்கு முன்னுரிமை முக்கியத்துவமும் வழங்கி செயற்பட்டு வருகின்றோம். இந்த நிலையில் வாக்கு அரசியலிற்காக மக்களை பிரித்தாளும் அரசியலை ராஜபக்ச அணி தெற்கில் முன்னெடுத்து வருகின்றது. கடந்த காலங்களில் மக்கள் பாடம் புகட்டியும் அவர்கள் திருந்துவதாக இல்லை எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல வடக்கில் உள்ள சிலரும் ராஜபக்சர்களின் சகோதரர்களாக மாறி மக்களை பிரித்தாளும் பிரச்சாரத்தை செய்கின்றனர். வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்காக எமது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் பல இருக்க எதுவுமே நடக்கவில்லை என்ற தொனியில் பிரச்சாரம் செய்கின்றனர். ஆனால் வடக்கிலும் தெற்கிலும் இனவாத அரசியலுக்கு மக்கள் இனியும் இடமளிக்க மாட்டார்கள் என்பது உறுதி. அதற்கான சிறந்த செய்தியை மே 6ஆம் திகதி வழங்க வேண்டும். வடக்கில் இருந்த இந்த செய்தி தெளிவாக செல்ல வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் இதுவரை காலமும் தீர்க்கப்படாத தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு நிச்சயம் தீர்வு காணப்படும். ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டோர் இந்த விடயம் தொடர்பில் கூடிய அக்கறையுடன் செயற்பட்டு வருகின்றனர் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் மார்ச் மாதம் 3ஆம் திகதி முதல் மே மாதம் 2ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 489 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 388 முறைப்பாடுகளும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் 101 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறியமை மற்றும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் 38 வேட்பாளர்களும் 168 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்ட 36 வாகனங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பிரமாச்சாரிய சுவாமிகளின் புகழுடலுக்கு பலரும் நல்லை ஆதீனத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் நல்லை ஆதீன குரு முதல்வர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார்.
குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நெல்லை ஆதீனத்திற்கு இன்று மதியம் கொண்டு வரப்பட்டது. புகழுடலுக்கு மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இறுதிக்கிரியை நிகழ்வுகள் இன்று மாலை 4 மணியளவில் நெல்லை ஆதீனத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சைவ தமிழ் பண்பாட்டின் பாரிய தளம் என்ற அடிப்படை அடையாளத்தை கொண்ட யாழ்ப்பாணத்தின் ஆன்மீக அருளொளி குன்றா வகையில் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக அறப்பணியாற்றிய சுவாமிகளின் மறைவு இந்த மண்ணில் மாபெரும் இடைவெளி ஒன்றை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈழத்தமிழ் சமூகத்தின் நலன் சார்ந்து அறமும் ஆன்மீகமும் மனித நேயமும் ஒரு சேர மகத்தான பணியாற்றிய சுவாமிகளின் மறைவால் துயருறுவோரோடு நானும் உடன் இருக்கின்றேன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது அஞ்சலி குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
சமூக ஆட்சியை நிலைகுலைய செய்யும் நெருக்குவாரங்களின் மேல் நின்று வடக்கு கிழக்கின் உள்ளூர் அதிகார சபைகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற அரசின் துடிப்பு தமிழினத்தின் அரசியல் ரீதியில் அடிமை கொள்வதற்கான மற்றுமொரு இனவாத முயற்சியை அன்றி வேறில்லை. அத்தகைய அரசியல் சதிகளை முறியடிப்பதற்கு தமிழ் தேசியத்தின் வெற்றியை உறுதி செய்வதே தமிழர்களின் காலக்கடமை என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தலை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் கரைச்சி பிரதேச சபைக்கான தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடும் பிரச்சார கூட்டமும் நேற்றைய தினம் பரந்தமனாறு வட்டாரத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்கள் ஊரின் வழக்கங்களையும் வழக்காறுகளையும் பேணியவாறு எமக்கே உரித்தான பண்பாட்டு வாழ்வியல் முறைகளோடு இணைந்து எமது சமூகத்தை கட்டியெழுப்புகின்ற போது மாத்திரமே தளம்பலற்ற நிலைபேறான அபிவிருத்தி எய்தப்படும். வெறும் பண முதலீடுகளாகவும் ஆசை வார்த்தைகளூடான அபிவிருத்தி எண்ணங்களாகவும் தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்களை இழிவுபடுத்துவதன் மூலமாகவும் வேறின அபிமானத்தை உருவாக்குகின்ற வஞ்சனை மிகுந்த சூழலை தோற்றுவிப்பது ஒரு தமிழ் தேசிய இனத்தின் இருப்பிற்கு ஆபத்தானதாகும். கட்சியின் பிரதேச அமைப்பாளர் ஞான பண்டிதர் ஞானகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் வேட்பாளருமான அருணாசலம் வேளமாளிகிதன், பிரமனந்தனாறு வட்டார வேட்பாளர்களான புஷ்பநாதன் சிவகுமார், ருசோனினி சந்திரகாந்தன், உதயநகர் வட்டார வேட்பாளர் குணபாலசிங்கம் குணராஜ் ஆகியோர் உரையாற்றியிருந்ததுடன் கட்சியின் வேட்பாளர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த அரசாங்கத்தை உருவாக்க வல்ல பரம்பரையை அணிதிரட்ட ஒன்றிணையுமாறு srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ளார். ஏமாற்றத்தை பொறுத்தது போதும், இனி அதிலிருந்து எழுவோம் எனும் துணைப்பொருளில் srilanka பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் நேற்றைய தினம் மாலை நுகேகொடையில் இடம்பெற்றது.
உழைக்கும் வர்க்கத்தின் மீது எமக்கு அளப்பெரிய நம்பிக்கை உள்ளது. அவர்களின் ஊடாகவே இந்த நாட்டை அபிவிருத்திக்கு இட்டு செல்ல முடியும். எம்முடைய அரசாங்கத்தின் ஆட்சியில் கொண்டு செல்ல முடிந்தது. எம்முடைய நாட்டிலேயே உற்பத்தி செய்து உலக சந்தையில் போட்டியாளர்களாக வேண்டும் என்பதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நோக்கமாக அமைந்தது. அதன் முதற்கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவிற்கு கொண்டு வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டில் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டார். ஆனால் இவற்றை தற்போதைய ஆளும் தரப்பினர் ஊழல் செய்ததாக விமர்சிக்கின்றனர், குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். பொய்யுரைத்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கமாக அனுர அரசாங்கம் மாறியுள்ளது. உழைக்கும் வர்க்கத்தினரை வாக்கு பெற்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அவர்களை மறந்துள்ளது. அதேபோன்று அவர்களின் தொழிற் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மறந்து அவர்களை கைவிட்டுள்ளது. அதேபோன்று வரிகளை அதிகரித்துள்ளனர். இதன் காரணமாக உழைக்கும் வர்க்கத்தினர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவே எம்முடைய கட்சி உழைத்தது. நாம் பௌத்தர்கள், மாறாக இனவாதிகள் அல்ல. எம்முடைய கட்சி அனைத்து மதங்களையும் உரிமைகளையும் பாதுகாக்கும் கட்சியாகும். இளைஞர் யுவதிகளின் புதிய பரம்பரைக்கு ஏற்ற அரசியலை நாம் உருவாக்க தயாராக உள்ளோம். பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அவற்றை நிறைவேற்றுவதாக தெரியவில்லை. மின் கட்டணத்தை தேர்தலுக்கு பின்னர் கூட்டவுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிச்சயம் நிறைவேற்றும் என்ற வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் வெளியாகிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் உயிரியல் பிரிவில் முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரி மாணவி விக்னேஸ்வரன் நர்த்திகா மாவட்ட ரீதியில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறை பெற்ற பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புதரிக்குடா கிராமத்தில் வசித்து வருகின்ற மாணவி விக்னேஸ்வரன் நர்த்திகா முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் தனது 3 வயதில் இராணுவத்தினரின் எறிகணை தாக்குதலில் தனது தந்தையாரை இழந்த நிலையில் தாயின் அரவணைப்பிலேயே வாழ்ந்து வருகின்றார். ஆரம்ப கல்வியை முள்ளியவளை கலைமகள் வித்தியாலயத்தில் கற்ற விக்னேஸ்வரன் நர்த்திகா உயர்கல்வியை முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரியில் கல்வி கற்று உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தார். இந்த நிலையில் அண்மையில் வெளியாகிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 2AB பெறுபேற்றினை பெற்று பொறியியல் உயிரியல் துறையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். குறித்த மாணவிக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானியர்கள் தங்கள் நாட்டுக்கு திரும்பிச் செல்வதற்காக அட்டாரி வாகா எல்லை வாயில்களில் இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
கடந்த 22ஆம் தேதி பகல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு பாகிஸ்தான் விசாக்களை ரத்து செய்தது.
பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் இருந்து வெளியேறி தங்கள் நாட்டுக்கு திரும்ப முடியாதபடி காலக்கெடு விதிக்கப்பட்டு பின்னர் தளர்த்தப்பட்டது. நேற்று வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு அட்டாரி வாகா எல்லை வாயில்களை பாகிஸ்தான் மூடியிருந்தது. இதன் காரணமாக பாகிஸ்தான் அதன் குடிமக்களை ஏற்க மறுப்பதாக பல்வேறு முரணான கருத்துக்கள் எழுந்த நிலையில் இன்று மீண்டும் பாகிஸ்தான் எல்லையை வாயில்களை திறந்து இந்தியாவில் தங்கியிருந்த பாகிஸ்தானியர்களை நாடு திரும்ப வழி ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. இலங்கை ரக்பி வரலாற்றில் ஒரு மைல்கல் சாதனையை பதிக்கும் வகையில் நியூசிலாந்தின் ரக்பி அணி ஒன்று புதன்கிழமை இரவு இலங்கை வந்தடைந்துள்ளது. நியூசிலாந்தில் ரக்பியில் 2024ஆம் ஆண்டு புதிதாக உருவாக்கப்பட்ட 85 கிலோகிராம் எடைக்குட்பட்ட வீரர்களை கொண்ட நியூசிலாந்து அணியை இங்கு வருகை தந்து 2 போட்டிகளில் இலங்கையை எதிர்த்தாட உள்ளது.
முதலாவது போட்டி கந்தி நித்தவளை மைதானத்தில் ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் திகதியும், இரண்டாவது போட்டி கொழும்பு குதிரை பந்தய திடலில் எதிர்வரும் 11ஆம் திகதியும் நடைபெறவுள்ளன. நியூசிலாந்து அணி ஒன்று இலங்கைக்கு வருகை தந்திருப்பது 118 வருடங்களின் பின்னர் இதுவே முதல் தடவையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடும் யூடியூப் தளத்தோடும் இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.